வணக்கம் நேயர்களே, L S S டிவிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். ஆன்மீகம் நிகழ்ச்சியில் திருப்பொன்பரப்பில் உள்ள சொர்ணபுரீஸ்வரர் ஆலயத்தை பத்தி பார்க்கலாம்.
L S S TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆன்மீகம் நிகழ்ச்சியில் நம்ம இன்னைக்கு சின்ன சேலம் பக்கத்தில் இருக்கிற தென்பொன் பரப்பி அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். இந்த இடம் ரொம்பவே புனிதமான ஒரு சிவஸ்தலம் இருக்குது. அதாவது சந்திரகாந்த கல் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதே மாதிரி சூரியகாந்த கல்லால் இங்கே இருக்கிற மூலவர் லிங்கம் வந்து இருக்கார், வீட்டில் இருக்கார். இந்த கோவிலை பற்றின சிறப்புகளை தான் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க இருக்கோம். வாங்க.
சேலம் மாவட்டம் ஆத்தூரில் இருந்து கள்ளக்குறிச்சி செல்லும் வழியில் அம்மையகரம் பஸ் ஸ்டாப்பில் இருந்து மேற்கே ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் சொர்ணபுரீஸ்வரர் ஆலயம் உள்ளது. இங்கு சிவன் சோடசலிங்கம் பதினாறு பட்டைகளுடன் கூடிய லிங்கம் அருள்பாலிக்கிறார். ஆவணி பௌர்ணமி மற்றும் பங்குனி உத்திரத்தில் காலை ஆறு மணி முதல் ஏழரை மணிக்குள் பாலநந்தியின் இரு கொம்புகளின் வழியே சூரிய ஒளி இரு கோடுகளாக இறங்கி கர்ப்பகிரகத்தில் உள்ள சிவலிங்கத்தில் படிவதை காணலாம். நவபாஷாணத்துக்கு நிகரான சூரியகாந்த தன்மை கொண்ட ஒரே கல்லினால் செய்யப்பட்ட லிங்கம் இது. சுமார் ஐந்தரை அடி உயரத்திற்கு பிரம்மா மற்றும் விஷ்ணு பீடங்கள் மீது கம்பீரமாக அமைந்துள்ளது.
ஹரஹர நம பார்வதீபதையே ஹரஹர மகாதேவா. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பதினாறு செல்வங்களும் அருளும் ஈசா போற்றி, சொர்ணபுரீசா போற்றி போற்றி. பதினாறு முகங்களுடைய இறைவா போற்றி, தென்பொன்பரப்பிநாதா போற்றி போற்றி. இறையன்பர்களே, நமது புனிதமான புண்ணிய பூமியாகி இந்த பாரத தேசத்திலே பரத கண்டத்திலே இமாலயத்தின் தென்பாகமாக விளங்குகின்ற தென் தமிழ்நாட்டிலே நடுநாடு என்று போற்றக்கூடிய இந்த பகுதி, அதாவது கல்வராயன் மலைப்பகுதி அடிவாரம், இந்த பகுதியிலே சித்தர்களும் மகான்களும் யோகிகளும் ரிஷிகளும் ஆதிகாலம் முதலாக தவம் செய்த பூமியாக இங்கே கருதப்படுகிறது. சித்தர்களுக்கெல்லாம் தலைமை குருநாதர் ஸ்ரீலாஸ்ரீ காகபுஜண்ட சித்தர், பதினெட்டு சித்தர்களுடைய ஆசான் kagapujandar siddhar பலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த பூமியிலே தவம் செய்து இங்கேயே தங்கியிருந்து சிவலிங்க பிரதிஷ்டை செய்து ஜீவசமாதி அடைந்துள்ளார். இந்த kagapujandar siddhar என்பவர் பதினெட்டு சித்தர்களுடைய ஆசான். இவருடைய காலம் யுகங்கணக்கில் சொல்கிறாங்க. kagapujandar இந்த உலகம் முழுவதும் பதினாறு இடங்களில் ஜீவசமாதி அடைஞ்சிருக்கிறதாக காகபுஜண்டருடைய வரலாறுகள் சொல்லுது. அதில் இங்கேயும் சமாதி இருப்பதாக ஆறாம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட கல்வெட்டுகள் நமது கோயிலில் இருக்குது. அந்த கல்வெட்டு செய்திகள் மூலமாக கிடைக்கப்படுது.
இந்த கோயில் வந்து ஆயிரத்தி முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி திருப்பணி வேலைகள் தொடங்கி செய்தார்கள். அதாவது கோவிலுடைய பழமை ஆறாயிரம் வருஷம். அதற்கு முன்பாக கருவறையில் உள்ள லிங்க பிரதிஷ்டை யாரால் வந்து பிரதிஷ்டை பண்ணப்பட்டதுன்னா kagapujandar பிரதிஷ்டை பண்ணார்ன்ற விஷயம் மட்டும் தெரியுமா தவிர அதோட லிங்கத்தினுடைய காலங்கள் யாரும் சொல்ல முடியாது. ராமாயண பாரத காலம் கூட சொல்லலாம். அவ்வளோ சிறப்பு வாய்ந்த ஒரு லிங்கம் அது. சுவாமி வந்து சன் மேக்னெட் ஸ்டோன்னு சொல்லக்கூடிய எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் சொல்லக்கூடிய மூன்று விதமான சக்திகளை உள்ளடக்கிய சூரியகாந்த லிங்கமாக இங்கே காட்சி கொடுக்குறார் சுவாமி. இந்த சுவாமி வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு பட்டைகள் பட்டை பட்டையாக இருக்கும். எல்லா இடத்துலையும் சிலிண்டராக இருக்கும் லிங்கம், வழவழன்னு இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா பட்டை பட்டையாக இருக்கும் ஸ்கேல் மாதிரி. இந்த பதினாறு பட்டைகள் பதினாறு செல்வங்களை உள்ளடக்கியதாக கருதப்படுகிறது. kagapujandar siddhar இந்த லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணும்போது பதினாறு செல்வங்களும் மக்களுக்கு குறையில்லாமல் கிடைக்கணுன்றதுக்காக அந்த லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணியிருக்கார். அதில் நவபாஷான பந்தனம் செய்யப்பட்டிருக்கு. நவ பிரம்மபீட விஷ்ணுபீடங்கள் நவபாஷானங்களாக ருத்ரபீடம் வந்து சூரியகாந்த திருமேனியாக இங்கே இறைவன் வந்து காட்சி கொடுக்கிறார். இது பலாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த சிறப்பு வாய்ந்த திருக்கோயில். சேர சோழ பாண்டியர்கள் மூவேந்தர்களும் திருப்பணி பண்ண ஆலயத்தில் இது சிறப்பு மிக்கது. மூவேந்தர்களுக்காக மூன்று லிங்கங்கள் இங்கே இருக்கிறது. சேரனுக்கு தனியாக ஒரு லிங்கம், சோழனுக்கு தனியாக ஒரு லிங்கம், பாண்டியனுக்கு தனியாக ஒரு லிங்கம், மூணு லிங்கம் கருவறைக்கு வெளியில் அர்த்த மண்டபத்தில் இருக்குது. அதனுடைய விசேஷம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சேர சோழ பாண்டியர்கள் இப்பகுதிக்கு வந்த பிறகு இந்த கோயிலில் ஏற்கனவே லிங்க பூஜை நடந்துகிட்டு இருந்திருக்கு. காகபுஜண்டருடைய அருளால் சித்தர்களும் மகான்களும் யோகிகளும் வணங்கின இடம் அது. இப்பேற்பட்ட புனித பூமிக்கு வரும்பொழுது அவங்களுக்கு பலவிதமான அற்புதங்கள் மூவருக்கும் நடந்திருக்கிறது. அதன் காரணமாக தாங்களுடைய முடியை காணிக்கை செலுத்தியிருக்காங்க. முடினா தலையில் சூடக்கூடிய மகுடமாகிய கிரீடம். அந்த மூன்று முடிகளையும் காணிக்கை கொடுத்த இடம் மும்முடி தலைவாசல் என்று இன்னும் அந்த பேர் என்ன அழைக்கப்படுகிறது. நம்ம ஆத்தூர் பக்கத்தில் தலைவாசல் இருக்குது. அதாவது சேலம் டிஸ்ட்ரிக்டில் ஆத்தூர் பக்கத்தில் தலைவாசல் அப்படின்ற இடம், தலை வணங்கின இடம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மும்முடி என்கின்ற இடமும் அதன் அருகாமையில் இருக்கிறது. நடுவில் வஜிஷ்ட நதியானது ஓடிக்கொண்டிருக்கிறது. வஜிஷ்ட நதிக்கரையில் அவர்கள் மூன்று முடிகளையும் இந்த இறைவனுக்கு காணிக்கை கொடுத்துருக்காங்க. அதனால் அந்த ஊர் பேர் இன்றைக்கும் நம்ம மும்முடி தலைவாசல்ன்ற ஒரு ஆதாரம் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த கருவறையில் உள்ள லிங்கம் எப்பொழுதும் உஷ்ணத்தன்மையுடையது. கருவறை எப்பொழுதும் பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு தொண்ணூற்றி ஒம்பது டிகிரி நூறு டிகிரி செல்சியஸ் சுவாமி மேலே வந்து ஹீட் இருந்துகிட்டே இருக்கும். அதுமாதிரி சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணக்கூடிய ஜலம்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உஷ்ணத்தன்மை வாய்ந்ததாக இருக்கும். கருவறை உஷ்ணம் மிகுந்த ஒரு கருவறை. ஏன்னா சூரியகாந்த லிங்கம் அப்படின்னா உஷ்ணம். kagapujandar siddhar இங்கே ஜீவ சமாதி. காகபுஜண்ட சித்தருடைய ஜீவபீடம் இது. அவருக்கென்று விக்கிரகங்கள் வைத்து வழிபாடு செய்யப்படுகிறது. அணையா விளக்கு பாதுகாக்கப்பட்டு வருகிறது. இந்த அணையா விளக்கு அணையா விளக்கு பல ஆண்டுகளாக இந்த பகுதியில் எரிஞ்சுட்டு இருக்கு. இது ரொம்ப விசேஷம். உள்ள இருக்கக்கூடிய அணையா விளக்கு ஜோதி வடிவமாக சுவாமி இருக்கார் உள்ள.
எரிஞ்சுன்னு இருக்கு உள்ள அந்த அணையா விளக்கு. அந்த அணையா விளக்கு பல வருஷமாக இங்கே இருக்குது. எல்லாம் வல்ல இறைவன் பகுலாதேவி சமேத காகபுஜண்ட சித்தருடைய திருவடிகளையும் ஸ்ரீ ஸ்வர்ணாம்பியுடனாகிய சொர்ணபுரீஸ்வர பெருமானுடைய திருவடிகள் வணங்கி பகவான் பிரார்த்தனை செய்து இறைவனை வணங்குகின்றோம். ஓம் நம சிவாய.
ரொம்ப நன்றி சுவாமி. இவ்வளோ நேரம் வந்து நம்மளுடைய பிரதோஷ வழிபாடு, கோவில், திருக்கோவிலை பற்றின எல்லா தகவலும் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
நன்றி.
தொடர்ந்து இந்த கோவில் பற்றின சிறப்பெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க இருக்கோம்.
எல்லா சிவாலயங்களிலும் நந்தி தேவர் தன் தலையை ஒரு பக்கமாக சாய்த்திருப்பதை காணலாம். ஆனால் இத்திருக்கோயிலில் பாலநந்தியாக வீற்றிருப்பதால் கொம்புகளின் இடையூறின்றி பிரதோஷ காலங்களில் நேரடியாக சிவதரிசனம் கிடைக்கிறது. ராகு தோஷ நிவர்த்திக்காக இங்கு நந்திக்கு பால் அபிஷேகம் செய்யப்படுகிறது. அப்போது அபிஷேக பால் நீல நிறமாக மாறுகிறது.
பகுலாதேவி சமேத ஸ்ரீ காகபுஜண்டருடைய ஜீவ சமாதி அங்கே தான் நம்ம இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு அருமையான ஒரு புகைப்படம் இருக்குது. இதை பற்றி இங்கே இவ்வளோ நாள் வந்து சிவ தொண்டு பண்ணிட்டு இருக்காங்க. சிவனடியார் இருக்கார். அவர் தான் நமக்கு இந்த புகைப்படத்தை பற்றியும் இங்கே இருக்கிற சித்தரை பற்றியும் இன்னும் கொஞ்சம் கூடுதல் தகவல் நமக்கு கொடுக்க இருக்கார். வணக்கம்.
வணக்கம் சாமி, சிவாய நமக. நான் என் பேர் அப்பாவுங்க. நான் வந்து பதினாறு வருஷமாக சிவத்தொண்டு செஞ்சிட்ருக்கேங்க. இதனுடைய கோயிலுடைய வந்து பிரதோஷ ஆலயங்கிறது ரொம்ப முக்கியமானதுங்க. பிரதோஷ ஆலயங்கிறது பதினாறு வருஷம் கடுதவமாக இருந்தார். இதனுடைய சிலை தான் வந்து மூலஸ்தானத்துக்கு முன்னாடி அர்த்த மண்டபத்தில் இந்தாண்ட இவருடைய சிலையும் இந்தாண்ட நந்தியும் நந்தி பிறையும் இருக்குங்க சாமி.
இப்போது நம்ம படத்தில் பார்த்துட்டு இருக்க சுவாமி வள்ளலார் அவர்கள் இங்கே இந்த திருக்கோவிலுக்கு வந்திருக்காங்க. அதே மாதிரி அழுக்கு சுவாமிகள் அவங்களும் இந்த திருக்கோயிலுக்கு வந்திருக்காங்க.
அழுக்கு சாமி அப்பா பைத்திய சாமி வந்துட்டு இருக்காரு.
அப்பா பைத்திய சித்தர் அவருடைய ஜீவ சமாதி சேலம் ஜங்ஷன் பக்கத்தில் உங்களுக்கு இருக்கும்.
ஆ அவரையும் இங்கே வந்து
அவரும் இங்கே வந்திருக்காங்க. அதாவது பார்த்துட்டு இருக்கிறது அற்புதமான ஒரு காட்சி, kagapujandar அவர்களுடைய கல்வெட்டு காட்சி.
கல்வெட்டு. இதனுடைய இது வந்து கல்வெட்டு ஆதாரம். காகபூஜைன்றது வந்து ஜீவசமாதி ஆனது கல்வெட்டு ஆதாரம் சாமி அது. அதே மாதிரி ஒவ்வொரு பிரதோஷம் ஆலயங்கிறது வந்து முன்னாடி நந்தியும் பிறையும் மேலே போட்டிருப்பாங்க அர்த்த மண்டபத்தில். அதை போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும்.
இப்போது நம்ம வந்து ரொம்பவே பவர்ஃபுல்லான ஒரு இடத்துல தான் இருக்கோம். kagapujandar அவர் சித்தர்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப தலையான ஒரு முதன்மை சித்தர் அப்படின்னு சொல்லலாம். அவர் வீட்டில் இருக்கிற அவர் ஜீவ சமாதி அடைஞ்சிருக்கிற ஒரு இடத்துல தான் நம்ம இருக்கோம். இப்போ இங்கே பக்தர்கள் ரெகுலராக வந்துட்டு இருக்காங்க. அதில் சிலர் வந்து நம்ம இப்போ அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை வந்து ஷேர் பண்ண இருக்காங்க, கேட்போம். வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்கள், எங்கேருந்து வரீங்க?
என் பேர் சுந்தரேசனுங்க. ஆத்தூர் பக்கத்தில் அம்மம்பாளையத்துலேருந்து வந்துட்டுருக்குங்க.
சரி, இந்த கோயிலுக்கு எவ்வளோ வருஷமாக வந்துட்டுருக்கீங்க?
ஏழு வருடங்களுக்கு மேலே தொடர்ந்து வந்துட்டு இருக்குங்க.
அப்படியா, சரி,
அம்மன் பரப்பில் தொடர்ந்து பௌர்ணமி பூஜைகள் இதெல்லாமே தொடர்ந்து அட்டன் பண்ணிட்டு வருங்க. இங்கே வந்தாவே நம்ம உடலில் இருக்க கர்ம வினைகள் தீரும் அப்படின்னு சொன்னாங்க.
நினச்ச காரியம் நடக்குது.
ஓகே.
ஒவ்வொரு பிரதோஷமும் வந்துகிட்ருக்கேன், தொடர்ந்து வந்துகிட்ருக்கேன்.
நூற்றுக்கு நூறு பர்சன்ட் மன எவ்வளோ கலங்கமாக இங்கே வந்தாலும் ஒன்று சால்வ் ஆகிடுது.
ம் வணக்கம்மா, உங்கள் பேர் சொல்லுங்கள், எங்கேருந்து வரீங்க?
எங்கள் பேர் கீதாங்க. நாங்கள் இங்கே தென்பொன்பரப்பி தான், இதே ஊர் தான்.
உங்கள் பேர் சொல்லுங்கள், நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
வசந்திங்க, இதே ஊர் தான்.
நீங்களும் இதே ஊர் தான். சரி, இந்த திருக்கோவிலுக்கு நீங்கள் இதே ஊர் தான் சொல்கிறீங்க, எவ்வளோ நாளாக வந்துட்டுருக்கீங்க? ரெகுலராக வருவீங்களா? இந்த கோவிலை பற்றின சிறப்பை சொல்லுங்கள்.
நாங்கள் எப்போவும் பிரதோஷம்னா வருவோம்.
ம்
விசேஷம் எதனா ஒன்றுனா வருவோம். ஃபுல்லு இருந்து பார்த்துட்டு போவோம். எது நாங்கள் நினச்சிட்டு வரோமோ அது ஒரு நம்மளுக்கு மனசு சமாதானம்.
சரி, அப்படி நீங்கள் நினச்சி உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொடுத்த ஒரு விஷயத்த எங்களுக்காக நேயர்களுக்காக சொல்லுங்கள்.
எங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப உடம்பு முடியாத இருந்தார். இங்கே வந்து நாங்கள் வேண்டிக்கிட்டு போனதுனால எங்களுக்கு இப்போ பரவாயில்ல, நல்லா இருக்கிறோம்.
ஓ சரி, உங்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்காரு இவர்?
இதே விஷயந்தான். குடும்பத்தில் கொஞ்சம் கஷ்டம் இருந்துச்சு, பரவாயில்ல, இங்கே வேணும்னு நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்கேன்.
எப்பயும் வருவோம், பிரதோஷம் தவறாமல் வருவோம்.
நம்ம ஐம்புலன்களையும் வந்து அடக்கிற ஆத்ம சக்தி வந்து எங்கே கிடைக்குதுன்னா இந்த மாதிரி சித்தர் பீடங்கள் இருக்கிற கோயில்களில் இருக்கிற இடத்துல கிடைக்கும். நான் நம்புகிறேன். நம்ம வந்து ஆத்ம சக்தி வந்து எப்படி வந்து நம்ம உருவாக்குறோம், எப்படி வந்து அதை ஆத்ம சக்தி இது பண்ணி ஐம்புலன்களை நம்ம கண்ட்ரோல் பண்ணி எப்படி நம்ம வந்து அதை கொண்டு போகிறோம் அப்படின்றத நான் இந்த சித்தர்கள் இதில் உணர்றேன். நான் வந்து யார் உணர்ந்தாங்கன்னு தெரியல, எனக்கு அது உணர் உணர்வு இருக்குது. மற்ற கோயில்களை விட இந்த இடத்துக்கு வந்தால் அந்த ஒரு வேறுபாடு நமக்கு தெரியுது.
தலத்து அம்பாள் மகாலட்சுமி அம்சத்துடன் ஸ்வர்ணாம்பிகை என்ற பெயருடன் நின்ற கோலத்தில் அருளுகிறாள். இவள் கிழக்கு பார்த்து நின்றிருந்தாலும் இவளது முகம் சிவன் இருக்கும் திசை நோக்கி சற்று திரும்பியுள்ளது. kagapujandar மனைவி பகுலாதேவி ஆகியோரின் ஜீவ சமாதி இவளது பார்வையில் படும்படி உள்ளது. kagapujandar siddhar சிவனின் தலையிலுள்ள சந்திரனின் கலையிலிருந்து தோன்றியவர். நினைத்த நேரத்தில் காக வடிவம் எடுக்கும் தன்மை கொண்டவர். எனவே சந்திரதோஷம், சனி தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் இங்கு வழிபாடு செய்கிறார்கள்.
ஐயா வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்கள், எங்கேருந்து வரீங்க?
வணக்கம். நான் எஸ் ஜெயக்குமார், சின்ன சேலத்துலேருந்து வரேன். எனக்கு ஒரு சில இது வரைக்கும் நான் ஒரு ஏழு எட்டு வருஷமாக வந்துட்டுருக்கேன். ஒவ்வொரு பிரதோஷத்துக்கும் நான் வந்துட்டுருக்கேன். மனசில் இங்கே வந்துட்டு போனால் மனசு ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது.
என் பேர் சிவராமுங்க. நான் இதே ஒரு சின்ன சேலம். நான் எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து இந்த கோயிலுக்கு வந்துட்டுருக்கேன். இந்த கோயில் நான் வந்தேன்னு சொல்கிறதோட அவரே கூட்டிகிட்டு வந்துட்டார். அதுதான் உண்மை. இங்கே நிறைய பக்தர்கள் வராங்க. அவங்களுடைய மனசுக்கு என்னென்ன கேட்குறாங்களோ அவர் என்ன தேவையோ அதை கொடுக்குறாரு.
சிவனுக்கு பின்னால் மகாவிஷ்ணு ருத்ராட்சம் அணிந்து காட்சி தருகிறார். சிவனும் தானும் ஒன்றே என்பதை காகபுஜண்டருக்கு உணர்த்துவதற்காக இவ்வாறு காட்சி தருகிறார். மகாவிஷ்ணுவிற்கு நேரெதிரே முருகன் காட்சியளிக்கிறார். இந்த காட்சி வேறு எந்த திருத்தலத்திலும் காண கிடைக்காத காட்சி. மகாவிஷ்ணுவையும் முருகனையும் பிரார்த்தனை செய்வதால் தாய்மாமன் உறவு நீடிக்கும்.
அதாவது ஐயாவை பற்றி நம்ம சொல்லி ஆகணும். என்ன அப்படின்னா, நாமக்கல்லேருந்து வராரு. இந்த கோவிலுக்காக நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிகிட்ருக்காரு. சிலர் தான் வந்து நான் இப்போ எனக்கு சொல்கிறதுக்கு பர்மிஷன் கொடுத்துருக்காரு. என்ன அப்படின்னா, அன்னதான கமிட்டியில் இவர் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறார். இன்னும் பல விஷயங்கள் கோவிலுக்காக பண்ணிகிட்ருக்கார். பட் அதெல்லாம் எதுவுமே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெருந்தன்மையாக அவர் இருக்கார். இருந்தாலும் அவரை விடுறதா இல்லை. வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்கள், எங்கேருந்து வரீங்க, உங்களுக்கும் இந்த கோவிலுக்குமான தொடர்பை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
என் பேர் வந்து சேனாதிபதி. நான் வந்து நாமக்கல்லேருந்து வரேன். நான் இந்த கோயிலுக்கு ஒரு பத்து வருஷமாக வந்து வந்துட்டு இருக்கிறேன். பத்து வருஷமாக வந்துட்டு இருந்தேன்னா என்னோடய kagapujandar தான் என்னுடைய பழங்கால குரு. அவர் தான் போன பிரிவு சென்ற பிரிவு அவர் தான் குரு. நாங்கள்லாம் வந்து சதுரகிரி மலையில் வாழ்ந்துட்டு இருந்தோம். இப்போ அதனுடைய தொடர்பு இப்போ வந்து விட்டக்குறை தொட்டக்குறை அப்படிம்பாங்க. அதனுடைய தொடர்பு வந்து இப்போ வந்து இந்த இடத்துல வந்து நான் வந்து செஞ்சுட்டு இருக்கிறேன். போன பிறவியில் கொடுத்தது இந்த பிறவி மீண்டும் வந்து நான் செஞ்சுட்டு இருக்கிறேன். இது வந்து என்னென்னா அன்னதானம் போட சொல்லி எங்களுக்கு உத்தரவு. ஒவ்வொரு பிரதோஷ காலத்திலும் அன்னதானம் போட சொல்லி எனக்கு உத்தரவு. அந்த உத்தரவுப்படி செஞ்சுட்டு இருக்கிறோம். இந்த கோயிலில் வந்து எந்த அளவுக்கு கும்பல் வரணும் அப்படிங்கிறது அங்கே அன்னதானத்துலேயே தெரிஞ்சிடும். நாங்கள் எந்த அளவுக்கு ரெண்டு மூட்டை அரிசி போட்டு அன்னதானம் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி கும்பல் வரும். பத்து கிலோ போட்டு அன்னதானம் பண்ணுறோம்னா பத்து கிலோவுக்கு தகுந்த மாதிரி கும்பல் வரும். இதை வந்து எந்த ஒரு விளம்பரம் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிறாரு. நீ எந்த அளவுக்கு அன்னத்தை போடுறியோ அந்த அளவுக்கு நான் கும்பலை கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். இந்த பூமியில வந்து தவம் பண்றதுக்கு ஒரு தனி பாக்கியம் செஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. நாளை இங்கே வந்து மேக்சிமம் வந்து நல்லா தவம் பண்ணாங்கன்னா இதுக்குண்டான ஆற்றல் வந்து kagapujandar ரெடியாக இருக்கிறாரு கொடுக்கறதுக்கு. ஆனால் நம்ம அதை யாருமே செய்யறதில்லை.
நன்றிங்கய்யா. அதாவது kagapujandar அவர்கள் வந்து கொடுக்கறதுக்கு தயாராக இருக்காரு, வாங்கிக்கிறதுக்கு நம்ம தயாராக இல்லை அப்படின்னு ரொம்ப அழகான கருத்தை பதிவு செஞ்சீங்க. ரொம்ப நன்றி.
விவசாயம் செழிக்கவும், கடன் தொல்லை நீங்கவும், திருமணத்தடை நீங்கவும், ராகு கேது உள்ளவர்கள், களத்திர தோஷம், கால சர்ப தோஷம் உள்ளவர்கள், செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் அவரவர் பிறந்த நட்சத்திர தினத்தன்று ராகு கால வேளையில் பாலநந்தீஸ்வரருக்கு அபிஷேகம் செய்யும் போது பால், சந்தனம், தேன் அபிஷேகம் செய்வதால் இடம் நீல நிறமாக மாறுவதை காணலாம். மாணவர்கள் படிப்பில் சிறந்து விளங்க இங்குள்ள பானலிங்கத்திற்கு பாலில் மிளகை அரைத்து கலந்து தடவி வழிபாடு செய்தும், அவிட்டம் நட்சத்திரத்திற்குரியவர்கள் தங்கள் ஜென்ம நட்சத்திரத்தன்று சிவனுக்கு தேன் அபிஷேகம் செய்து நேர்த்திக்கடன் செய்வது சிறப்பு.
மீண்டும் ஆன்மீகம் நிகழ்ச்சியில் உங்களை வேறொரு திருத்தலத்துலேருந்து உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஒளிப்பதிவாளர் ஜே தருணுடன் பிரசன்னா. நன்றி, வணக்கம்.
என்ன நேயர்களே, இத்திருக்கோயிலை பற்றி நாம் தெரிந்து கொண்டோம். நாமும் அங்கு சென்று வழிபடுவோம், அருள் பெறுவோம். நன்றி நேயர்களே, வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள்.